Hello friends, welcome to Time Pass. இன்னைக்கு ரொம்ப ஒரு அருமையான ரெசிபியோடு தாங்க வந்திருக்கேன். ரோட் சைட் பானிபூரி, மசாலா பானிபூரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா இல்லை வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பச்சை பட்டாணி வச்சு தான் செய்ய போகிறோம். அதாவது காஞ்ச பட்டாணியை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு நம்ம காலையில் செய்ய போகிறோம். இல்லை ஈவினிங் வேணாலும் செய்யலாம். ஆனால் 8 மணி நேரம் இல்லைன்னா 9 மணி நேரம் குறைஞ்சது பட்டாணியை ஊற வைக்கணும். இது கூட 3 உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு இது போல் ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை 5 விசில் வச்சுக்க போகிறேன் நான். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்குனது, தக்காளி, கொத்தமல்லி, கேரட் துருவியது, ரெடிமேட் பானிபூரி தான் வச்சுருக்கேன், அது பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது கூட புதினா, பச்சை மிளகாய் ஒரு 5 போல் எடுத்திருக்கேன் நான். இது கூட இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். விழுது இல்லாட்டி நீங்கள் இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 5-6 பற்கள் போட்டுக்கலாம். இதில் மசாலா என்னென்ன சேர்க்கணும்னு பார்த்துடலாம். பியூர் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் மட்டும் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெடிமேட் கார்ன் தான் எடுத்திருக்கேன் நான். இதுவும் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம மசாலா பானிபூரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே போல் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தில் பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். மீதி பாதி நம்ம பூரி செய்யும் போது யூஸ் பண்ணிக்க போகிறோம். தக்காளி முழுமையாக அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய் இது எல்லாம் வந்து கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம் நம்ம. இது கூட புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. இதை கிரைண்ட் பண்ணும்போது தண்ணி விடாமல் பண்ணிக்கணும். இப்போ பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வந்து ரெடியாக இருக்குது. இதை நம்ம லைட்டாக மத்து வச்சு மசிச்சு எடுத்து வச்சிடலாம். ரொம்ப மசிக்கக்கூடாது, லைட்டாக மசிச்சா போதும். அதிலிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம கிரைண்ட் பண்ண வச்சுருந்த மசாலாவிலேயே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன், அயன் பேன் தான் வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டால் போதும், அதிகமாக போட தேவையில்ல. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு பட்டாணி வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்க போகிறோம். இது கூட ரெடி பண்ணி வச்சுருந்தா மசாலா ஐட்டம்ஸும் போட்டுக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, பியூர் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ அந்த மிக்சர் ஜாரில் இருந்தால் மிச்சம் மீதி இருந்துச்சு இல்லையா மசாலா, அதையும் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்து அலசி இதுலேயே ஊற்றிக்கலாம்.
அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ பானிபூரியை வந்து நான் ரெடிமேட் பானிபூரியை பொரித்து எடுத்து வச்சிட்ருக்கேன். காணும் பொரித்து ரெடியாக இருக்குது. கூட வந்து வெங்காயம், புதினா, கொத்தமல்லி இதெல்லாமும் நம்ம வந்து சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கொதிச்சு இது போல் அந்த பச்சை வாசனைலாம் போனதும் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் நம்ம பொரிச்சு வச்சுருந்தா பூரியை சேர்த்துக்கோங்க. இது போல் உடச்சி சேர்த்துக்கணும். நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் பொரிக்கும் பொழுது சிம்மில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. கடையில் வாங்குறதுனாலும் பூரி வாங்கிக்கலாம். இது கூட கார்ன் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கார்னு கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துடுறேன் நான். லைட்டாக கேரட் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. ரெடியான பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலாவும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான முறையில் வீட்லேயே ரோட் சைடில் கிடைக்கிற மசாலா பானிபூரி ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் பயந்து பயந்து கடைங்களெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளும் வந்து சாப்பிடுவோம், டேஸ்ட்டு பிடிச்சி போயிட்டு. ஆனால் இது போல் வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்குறது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது எப்படி இருக்குன்ட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.